ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர். நீங்க போட்டிருந்த அந்த வகுப்பு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கால் மினிமம் கால், ஜம்பிங் கால்.
வகுப்பு வீடியோ
அது வந்து உங்க கால் உங்களுக்கு வராம வர கால் எங்களுக்கு வர காலே ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கால் வந்து தினசரி வருது.
கண்டிப்பா கண்டிப்பா
நல்ல வரவேற்பு இருந்தது.
கண்டிப்பாங்கய்யா
அது சூப்பரான விஷயங்கள் வந்து நீங்க வந்து அந்த கிளாஸ்ல வந்து சொல்லிக் கொடுக்க போறீங்க.
கண்டிப்பாங்கய்யா.
ஸோ நீ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா ஐயா?
இன்னொரு எட்டு நாள் இருக்கு வகுப்பு ஸ்டார்ட் ஆகிருக்கு.
எட்டு நாள் தான் இருக்கு. சிறப்பு சிறப்புங்க.
நிறைய டெய்லி வந்து கிட்டத்தட்ட ஃபோன் கால்ஸ் வந்து வகுப்புக்காக என்கொயரி பண்ணுறவங்க அளவே இல்லை.
வாட்ஸ்அப் மூலியம் வந்துடுறாங்க, இது மெயிலில் வந்துடுறாங்க சார்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
மெயில் மூலியமா கூட வந்துடுறாங்க.
என்னன்னா இந்த பரிகார வகுப்புங்கிறது நம்ம வித்தியாசமாக இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம கொடுக்குற கண்டென்ட் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், அனுபவமாக இருக்கும். நிறைய கிளைண்ட்டுகளுக்கு நம்ம வீடியோ மூலியமாக சொன்ன கோயில்களுக்கு போய் பயனடைஞ்சவங்க ஏராளம். அவங்கெல்லாம் நமக்கு கிளைண்ட்டாக கூட இல்லை. நான் உங்கள் வீடியோவை பார்த்தேன், நிறைய கோயிலுக்கு போகிறேன், அங்கே கோயிலை பார்த்து சொல்கிறாங்க, சார் நான் உங்கள் வீடியோவை பார்த்தேன், நீங்கள் சொன்ன கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு நல்லா இருக்குங்கிறாங்க.
ஏன்னா உங்களோட பதினாலு வருஷம் அனுபவம் இல்லைங்களா? ஸோ அதுல பதினாறு வருடம்.
கண்டிப்பாக பதினாறு வருடம் அனுபவத்தை தொகுத்து கொடுக்குறோம்.
ம்
அது போக தலை சிறந்த ஆலயங்களை கொடுக்குறோம் இந்த பரிகார வகுப்பில்.
ம்
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க சார், கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஒரு பதிமூணு வகையான சாபகோபம் நீக்கிறதுக்குன்னு தனி ஆலயங்கள்ல இருக்கு.
ம்
ஒருத்தன் அந்த பதிமூணு சாபகோபத்துல தான் ஒருத்தங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த ஆலயத்தை நீங்க எந்த நாள்ல எப்படி போய் நம்ம ஜாதக ரீதியான அமைப்புகளை நீக்கிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்றோம். இதுல ஒளிவு மறைவே இல்லைங்க. தொழில்முறை ஜோதிடர்களுக்கெல்லாம் இது பொக்கிஷம். நாளை கிளைண்ட் வர்றாங்க, இந்த கோயில் கரெக்டான நேரத்தில் கரெக்டான டயத்தில் எழுதி கொடுக்குறாங்கன்னா டாப்பாக வேலை செய்யும். அப்புறம் ஜோதிட ஆர்வலர்கள், இல்லத்தரசிகள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிடத்தை நேசிக்கிறவங்க, கோயில் குருக்கள், அவங்களுக்கும் அவங்களுக்கும் அவங்ககிட்ட நிறைய பேர் வந்து கேட்பாங்க, இந்த இடத்துக்கு போங்கன்னு.
ம்
இவங்க சொல்றதுக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எந்த மாதிரியான ஹோமங்கள், யாகங்கள், தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய பரிகார முறைகள், மந்திரங்கள், தீர்த்தம் நீராடுதல், பிரார்த்தனைகளை எப்படி வலிமைப்படுத்துறது, இப்போ வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, எளிமையாக அங்கே என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் பரிகாரங்களை நம்ம எடுத்துக்கலாம், இப்படி நிறைய கண்டென்ட் கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு கரிநாள் வருது, அந்த நாளில் போய் பெருமாள் ஆலயத்தில் வழிபாடு பண்ணிட்டு கருவேப்பிலை சாதம் எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணுங்க.
ம் ம்
அப்படி ஒரு நூறு பேர் பயனடைஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம பேசுனது தான், எளிய பரிகாரம் நிரந்தர வெற்றி அப்படின்னு நம்ம பேசுனது தான். கிட்டத்தட்ட எட்டு லட்சம் வியூ போயிருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்று ரெண்டு கிடையாது, எட்டு பேர் பயனடைஞ்சாலே வெற்றி. அது வந்து நீங்க வந்தா தான் நான் சொல்லுவேன்னு இல்லை. அப்படிப்பட்ட நம்ம நம்மளை நம்பி இந்த கிளாஸுக்கு வர்றாங்கன்னா ஒரு துளி கூட ஒளிவு மறைவு இல்லாமல் இதை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு அற்புதமான விஷயங்களை இந்த பரிகார வகுப்பின் வாயிலாக நம்ம கொடுத்துடலாம்.
சிறப்புங்க.
வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிலிருந்து ஏழரை வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் ஐந்து நாள் ஆன்லைன் ஜூம். தேவைப்பட்ட ஒரு நாள் நீட்டிச்சுக்கலாம். அந்த விஷயங்கள்லாம் இன்னும் சொல்ல வேண்டியது இருந்தால் அவங்களுக்கான வீடியோவும் அவங்க மெயில் ஐடிக்கு போயிடும். வாங்கி வச்சு அவங்க டைம் கிடைக்கும் போது கூட பார்த்து எழுதிக்கலாம். எனக்கு ஜோசியம் தெரியலனாலும் நான் படிக்கலாமான்லாம் கேட்குறாங்க.
ம்.
தாராளமாக படிக்கலாம்.
கண்டிப்பா.
ஜோசியம் தெரிஞ்சிருந்தால் ரொம்ப வசதி. நம்ம சொல்கிறது எளிமையாக உள்வாங்கிட்டு கரெக்டாக அவங்கள போய் ஈஸியாக சேர்ந்துரும் இன்னும் அதிகமாக. இந்த வகுப்பு ஒரு பொக்கிஷமே.
கண்டிப்பாங்க ஐயா.
பயனடைஞ்சு அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அவங்க குழந்தைகளுக்கு, அவங்க தலைமுறைகளுக்கு, நண்பர்களுக்கு சில கோயில்கள் பரிந்துரைக்கிறதுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அந்த மாதிரியான வகுப்பாக எடுக்க போகிறோம். எல்லாரும் கலந்து பயன்பெறணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். கட்டண வகுப்பாக தான் எடுக்கிறோம். குறைந்த கட்டணம், பெரிய கட்டணமாக பெரிய தொகையாக இல்லை. ஆனால் நீங்கள் கொடுக்குற தொகை அப்படிங்கிறத விட த கட்டணத்தை எல்லாம் விட விலை மதிக்க முடியாத சில விஷயங்களை பூரா நம்ம கொடுக்க போகிறோம்.
பொக்கிஷமான விஷயத்தை கொடுக்குறீங்க.
பொக்கிஷமான விஷயங்களை பூரா நம்ம அதை கொடுக்குறோம். பிரயோஜனமாக இருக்கும். நம்ம யாரையுமே கம்பல் பண்ணல. யாராவது விருப்பம் இருக்குது, நான் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து படித்து பயனடையலாம். இந்த விஷயம் நிச்சயமாக இந்த பரிகார வகுப்பு உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம். MANTHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள். இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அருமையான தலைப்பு, சர்பங்களின் தலைவன் ராகு, பிரம்மாண்டத்தின் நிழல் கிரகம் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? சர்பம்னா ராகு தான் குறிக்கும், கேதுவை குறிக்காது. ராகுவுக்கு அவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு நிழல், ஒரு ஷேடோ பிளானட். உருவம் கிடையாது. ஏன்னா உணர்வுகளுக்கும் வலிக்கும் உருவம் இல்லை. அந்த உணர்வுகளையும் வலிகளையும் பகுத்து பிரித்து ஆராயக்கூடிய வல்லமை ராகு கிட்ட தான் இருக்கு. ஒரு ஜாதகத்தில் ராகு மட்டும் கொடுக்கிற நிலையில இருந்தார்னா மீதி இருக்கிற எட்டு பேர்த்தோட பலனையும் சூப்பரா கொடுத்து ஒருத்தர் மிக மிகச்சிறந்த உயரத்துல உட்கார வச்சிருவார். ராகு திசையில் கோடிகளை அள்ளியவர்களை நான் பார்த்திருக்கிறேன். பிரம்மாண்டமா ஆகச்சிறந்த வளர்ச்சி, மிகச்சிறந்த முன்னேற்றத்துல அப்படி நிலைச்சு உட்கார்ந்து இருக்கிறவங்க நிறைய பேருடைய ஜாதகம் நான் பார்த்திருக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்ப ராகுக்கு அவ்வளவு பவர் இருக்கு, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அப்போ பிரம்மாண்டம்ங்கிறோம். ராகுனாலே பிரம்மாண்டம், சர்ப்பம்னாலே பிரம்மாண்டம். அது படம் எடுத்து நின்னாலும் பிரம்மாண்டமா நிற்கும். அப்படி வாயை புலந்து ஒரு உருவத்தை சாப்பிட்றதுனால பிரம்மாண்டமா சாப்பிடும். ஒரு சீரு சீருச்சுனாலும் பிரம்மாண்டமா சீரும். கோபம் வந்தாலும் பிரம்மாண்டமா வரும்.
பாம்பை கண்டால் படையும் நடுங்கும்ட்டான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க ராகு. ஏன்னா அந்த விஷம் அது இறை வழிபாடாக இருந்தால் அந்த விஷம் நம்மை தாக்காது. பண்ண மாட்டேன், கெட்ட வழிகளை நோக்கி தான் நான் போவேன்னா அது விஷமாக தான் வேலை செய்யும். ராகு இந்த உலகத்தில் உள்ள ஒட்டு மொத்த சுக போகங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் ராகுவிற்கு அதிகம். இந்த உணவுகள்ல வறுத்தது, பொரித்தது, ஸ்பைசி ஐட்டம், ஃப்ரைடு ஐட்டம் இதெல்லாம் சாப்பிடுவீங்கல்ல, இவங்கெல்லாம் ராகுவோட அதிகம். இந்த நாலாம் நம்பர்ல பிறந்தவங்க, இருபத்தி ரெண்டுல பிறந்தவங்க, முப்பத்தி ஒண்ணுல பிறந்தவங்க, பதிமூணாம் தேதி பிறந்தவங்க எல்லாம் பாருங்க, உணவு பிரியர்கள். ஒண்ணு நிறைய சாப்பிடுவாங்க, இல்ல ருசியா சாப்பிடுவாங்க, அல்லது ஃப்ரைடு ஐட்டங்கள் சாப்பிடுவாங்க. இவங்கெல்லாம் ஹெல்த் கவனமா பார்த்துக்கணும். இவங்களுக்கெல்லாம் ஹெல்த் தேர்ட்டி பிளஸ் ஆகும்போதே ஃபுட் கண்ட்ரோலுக்கு வந்துடணும், இல்லைன்னா உங்களுக்கு தொந்தரவு ஆயிரும். ராகுவோட ஆதிக்கம் யாரு? திருவாதிரை, சுவாதி, சதயம். ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீடு தான் வீடா எடுத்துக்குவார். யாரையும் கேட்கவெல்லாம் மாட்டார். எந்த வீட்டில் இருக்காரோ அது அவரோட வீடு தான். எந்த கிரகம் கூட இருக்கோ அந்த கிரகத்தோட குணத்தை இவரு சேர்த்து வெளிப்படுத்திட்டு இருப்பார். ரிஷபத்தில் நீசம் அடைவதாகவும் விருச்சிகத்தில் உச்சம் அடைவதாகவும் சில நூல்கள் சொல்கின்றன, சில பேர் சொல்றாங்க. அது என் அனுபவத்திலையும் உண்மையாகவும் வேலை செய்கிறது. அப்போ ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது, உச்ச நீச்சம் அடையிறாங்க. ஆனா raku kethu இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீடை தான வீடை எடுத்துக்குவாங்க. அவங்க மூணு ஆறு பத்து பதினொன்னு உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது பெரிய வளர்ச்சியும் வெற்றியும் கொடுக்கிறார்கள். இதுல என்னோட ஆராய்ச்சியில ஒரு விதிவிலக்கு, அதையும் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்துல அந்த ராகு இருந்து தசை நடத்துறவங்க வந்து, சார் இது வரைக்கும் ராகு எனக்கு எதுவுமே செய்யலை, நான் டம்மியா உட்காந்துருக்கேன், வெறும் ஆளா உட்காந்துருக்கேன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு கிரகம் எப்படி இருக்கு தெரியுங்களா? இது முக்கியமான பாயிண்ட். மறுபடியும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுக்கணும். அவர்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் கெட்டு ராகு உபஜயஸ்தானத்தில் நின்றாலும் அவர்கள் வளர்ச்சி அடைவதற்கு கடும் போராட்டத்தை சந்திக்கிறார்கள். இது என் பேரை போட்டு நீங்க எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா நான் நிறைய போன வாரத்துல ஒருத்தர் கன்னி லக்னம், சாரி விருச்சிக லக்னம், கன்னில இருந்து ராகு தசை நடத்துறாரு பதினோராம் இடத்துல, ரொம்ப பக்காவா நின்று தசை நடத்துது. அவர் வந்து ராகு தசை ஆரம்பிச்சு ஒரு பதினேழு பதினாலு பதினஞ்சு வருஷம் பதிமூணு வருஷம் ஆச்சு. அவருக்கு லக்னாதிபதி செவ்வாய் நீசம், அஞ்சாம் அதிபதி குரு பன்னெண்டுல, ஒன்பதாம் அதிபதி சந்திரன் ஆறுல, அவர் மேசராசிக்காரர். அப்ப ஒன்னு அஞ்சு ஆறு சாரி ஒன்னு அஞ்சு ஒன்பது அவுட்டு, பதினொன்னுல ராகு தசை நடத்தியும் நான் ஜெயிக்கலைங்கிறார்.
அப்ப என்ன சூட்சமா ஒளிஞ்சிருக்குன்னா, மூணு ஆறு பத்து பதினொன்னு உபஜயஸ்தானத்துல ராகு இருந்தால் கூட அவர்களுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது கெட்டு விட்டால் புண்ணியமும் லக்னம் என்கின்ற தானும் பாக்கியம் என்கின்ற ஒன்பதாம் இடமும் கெடும்போது அந்த ராகு அவர்களுக்கு நல்லதை செய்வதை நிறுத்தி மீண்டும் தன்னை நிழல் கிரகங்களாக மாற்றி அமைதியாக இருக்க கற்றுக் கொடுக்கிறார். அனுபவத்தை தான் கொடுக்கிறார். இதே ஒன்னு அஞ்சு ஒன்பது நல்ல இடத்துல இருந்து அந்த ராகு குரு பார்வையிலிருந்து மூணு ஆறு பத்து பதினொன்னு ராகு இருந்து அது கன்னி ரிஷபம் மேஷம் கடகம் மகர வீடா இருந்தா அந்த ராகு தான் அவங்களுக்கு சூப்பர் ஸ்டார் திசை, வெரி பவர்ஃபுல்லா வேலை செய்யும். அப்போ எல்லாருக்கும் இந்த இடத்துல இருந்து ராகு திசை நடத்துது, ஏன் நல்லது நடக்கலைன்னா பின்னாடி சூட்சமும் ஒளிஞ்சிருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நிறைய இருக்கு. ஜோசியம்ங்கிறது கடல். அதுல நான் வந்து இப்பதான் ஒரு ஒரு துளிங்கிறதே பெரிய அதிகம் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம எடுத்திருக்கிற முறை இன்னும் இல்லைங்க. நீங்க ஜோசியத்தை கத்துக்கணும்னா இந்த யுகம், இந்த கலியுகமே பத்தாது, அவ்வளவு சப்ஜெக்ட் இருக்கு. ஜோதிடம் என்பது கடல் கிடையாது, யுகம்னு சொல்லுவேன். ஏன்னா யுகம் முடியிருக்க எவ்வளவு இருக்கும். அப்போ நாம் அதுல ஒரு ஒரு துளி ஒரு புள்ளி நான் பருகி இருக்கிறேன், அவ்வளவுதாங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை குருமார்கள் எத்தனை பிரம்மாண்டமான சப்ஜெக்டை கொடுத்துருக்காங்க. அதுல பருகின அந்த விஷயத்தை தான் இந்த யூடியூப் வாயிலா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், சேனல் வாயிலாக. இதுதான் உண்மை. ராகுனாலே பிரம்மாண்டங்க. ராகுங்கிறது சாதாரண இடம் கிடையாது. ஒன்பதுல ராகு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களெல்லாம் அத்தைன்னு கூப்பிடுற உறவு கசப்பு, பூர்வீகம் கசப்பு, அப்பா வளர்ச்சி கசப்பு, அப்பா வளர்ச்சி போராட்டம். இவங்களே ஒரு பாருங்க, ஒன்பதுல ராகு இருக்கிறவங்களாம் நிறைய செக் பண்ணி பார்த்துட்டேன், முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலதான் வளர்றாங்க. முப்பத்தி ஆறு வயசுக்கு மேலதான் அவங்க அப்படியே இப்பதான் சார் அப்படியே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க. அவ்வளவு கசக்கி. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான் இல்லைங்களா, அது அங்க ராகு இருக்கும்போது பெரிய அனுபவத்தை கொடுக்கும். நீ இப்படித்தான் வாழணுங்கிற இது போட்டு கொடுத்துரும். அப்ப அவங்க போராடி போராடி திணறி திணறி முன்னேறாங்க. அப்போ பிரம்மாண்டத்தா பிரம்மாண்டத்தோட பெரிய நிழல் கிரகங்க ராகு. பிரம்மாண்டம் அவருக்கு தெரிஞ்சது பூரா பிரம்மாண்டம். கேதுனா சுருக்கங்க, ராகுனா பிரம்மாண்டம். இந்த ராகு திசை காலங்கள்ல, ராகு புத்தி காலங்கள்ல அகலக்கால் வச்சு பிரம்மாண்டமா போய் மாட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ உங்க தசா புத்தி நல்லா இருக்கா, அல்லது உங்க ஜாதக பலம் நல்லா இருக்கா, உங்களுக்கு உங்க தசா புத்தி ராகு நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு சௌரியங்களை பண்ணி கொடுப்பாரு, கோச்சாரங்கள் நல்லா இருக்கா, இதெல்லாம் தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா ஏழரை சனியும் நடந்து ராகு திசையும் நடந்து பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். எல்லாரும் எத்தனை பேர் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, யோசிச்சு பாருங்க. எல்லாரும் அப்படியே கண்ணாமொழி திருகிரும், அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க. ராகு திசையும் பிளஸ் ஏழரை சனியும், அது எந்த இடத்துல நின்னா கூட அது கஷ்டம் தான் கொடுக்குதுங்க. அப்போ நீங்க ராகு திசை நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னா அடக்கி தான் வாசிக்கணும், வேற வழியே இல்லை. பொறுமையா போனீங்கன்னா உங்களை எந்த தொந்தரவும் கிரகம் பண்ணாது. அதனாலதான் என் குருநாதர் சொன்னது இப்பவும் சொல்றேன், பேராசை இல்லாமல் வாழ்பவர்களுக்கு ஒன்பது கிரகங்களும் சுப கிரகங்களே. ஸோ கவலைப்படாதீங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே நேரம் கெட்டு போச்சு, இனி நான் வாழ்க்கையில வாழ முடியாதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு கதவு மூடப்பட்டால் ஒரு கதவு திறக்கப்படும். இதுதான் இறைவனின் வாசல். நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சா கூட ஜாதக ரீதியாக ஒரு இறை பரிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மீண்டு வர்றது அப்புறம் அந்த கஷ்டத்தை தாங்கி கொண்டு அந்த காலத்தை கடப்பதற்கு இறைவன் உங்களுடன் துணையாக பயணிப்பான். இது என் அனுபவ உண்மை. ஸோ எனவே எல்லாருக்கும் எல்லாமும் கிடைப்பதில்லை, எல்லோரும் எல்லோர் போலவும் சந்தோஷமாகவும் இல்லை. ஏன்னா பன்னெண்டு கட்டத்தை கொடுத்த இறைவன் ஒன்பது கிரகத்தை தான் கொடுத்துருக்காரு. மீதி மூணு என்னவோ நமக்கு கிடைக்காதுன்னு எழுதிட்டாரு. அந்த மூணு எதுவோ அது கிடைக்காதுன்னு எது நமக்கு வருதோ அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நமக்கான வாழ்க்கையை பேராசைப்படாம நிதானமா வாழ்ற நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதை மனதில் வைத்துக்கொண்டு, ராகு ஒரு பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டத்திற்கான ராகு வரும்போது நீங்கள் நிதானித்து பயணித்தால் அந்த ராகுவும் உங்களுக்கு பட்டை கிளப்பிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிரும், சூப்பரா கொடுக்க ஆரம்பிச்சிரும். ராகு தோஷம் இருந்தா, ராகுவினால உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா தயவு செய்து யோசனை பண்ணாம திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. அங்க மங்கள ராகுவா இருக்காரு. என்னைக்கு போகணும்? உங்க கட்டத்துல ராகு எங்க இருக்காரு, அது எந்த வீடு, அந்த வீட்டுல நடக்கிற ராகு காலம் என்னைக்கு வருது, அன்னை அந்த டெய் அந்த கிழமையில ராகு காலம் எத்தனை மணிக்கு வருது, அந்த கிழமையில போய் ஒரு நாலு விளக்கு போடுங்க, ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, ராகு உங்களுக்கு அனுகிரகம் செய்யட்டும். எனவே ராகு உங்களுக்கு அள்ளி கொடுக்கவும் அவர் தயாராக இருப்பார். அது உங்க ஜாதக கட்டத்தை பொறுத்து நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ என் மானசீகமான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.